Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். Kamal Mani Ratnam கூட்டணியில உருவாகி இருக்க thug life படம் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சிருக்கா? வாங்க பார்க்கலாம். படத்தோட கதை என்னன்னா, டெல்லியில தாதாக்களா இருக்கிற Kamal Haasan, மகேஷ் மஞ்சரேக்கர் இடையே அடிக்கடி மோதல் ஏற்படுது. ஒரு சமாதான பேச்சுவார்த்தையப்போ கமலஹாசனை கொல்ல சதி நடக்குது. அதுல சிறுவன் சிம்புவோட அப்பாவை கமலோட அண்ணனான நாசர் கொன்னுடுறாரு. அப்போ சிறுவனா இருக்கிற சிம்புவை வச்சு கமலஹாசன் அந்த சதியில இருந்து தப்பிக்கிறாரு. அதுல இருந்து சிம்பு கமலஹாசன் கிட்ட வளர்றாரு. சிம்புவை தனக்கு அடுத்து தொழில இறக்க கமல்ஹாசன் விரும்புறாரு. ஒரு கட்டத்துல சிம்பு தனக்கு எதிரா செயல்படுறதா கமல்ஹாசன் சந்தேகப்படுறாரு. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கூட இருக்கிற கூட்டாளிங்க சிம்புவோட அப்பாவை கொன்னது kamal தான்னு சொல்லி சிம்புவை கமலஹாசனுக்கு எதிரா திசை திருப்புறாங்க. இதனால கமலை கொலை செஞ்சு அவரோட பழைய தீர்த்துக்க நினைக்கிறாரு சிம்பு. அதற்கான சதி திட்டமும் தீட்டுறாரு. சிம்புவோட சதி திட்டம் பளிச்சுதா? கமலஹாசனுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்றதுதான் மீதி கதை. மணிரத்னமோட அநேக படங்களோட சாயல் thug life படம் முழுசா நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நாயகன் படத்துல வர மாதிரி ஒரு கேங்ஸ்டர் பேக்ரவுண்ட் அண்ட் அதே சாயல்ல இருக்க வீடுகள். நாயகன் படத்துல மும்பையை காமிச்ச மாதிரி டெல்லிய இந்த படத்துல டைரக்டர் பேக்ரவுண்டா வச்சு எடுத்திருக்காரு. நாயகன் படத்துல சரண்யாக்கு இருந்த கேரக்டர் சிமிலாரிட்டி இந்த படத்துல trishaக்கு இருக்கு. நாயகன்ல வேலுநாயக்கர் மாதிரி தக் லைஃப்ல ரங்கராய சக்திவேல் நாயக்கர். அக்னி நட்சத்திரத்துல வர கார்த்திக் பிரபு அண்ட் தளபதியில வர ரஜினி அண்ட் அரவிந்த் சாமி எனிமிட்டி இந்த படத்துல kamal சிம்புக்கு இடையில பார்க்க முடியுது. தளபதியில ரஜினி, அரவிந்த் சுவாமி அண்ட் சோபனாக்குள்ள இருக்க ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியும் இங்க சிம்பு, kamal, trisha இடையில உணர முடியுது. தக் லைஃப்ல காட்டப்பட்டிருக்க சீனைக்கு வெள்ளை பனி படர்ந்த மலைகள் மணிரத்னத்தோட ரோஜா படத்தை ஞாபகப்படுத்துது. கன்னத்தில் முத்தமிட்டாள் படத்துல அம்மாவை கீர்த்தனா தேடுற மாதிரி தக் லைஃப்ல தன்னோட தொலைஞ்சு போன தங்கச்சிய சிம்பு தேடுறாரு. அங்கங்க செக்கச்சிவந்த வானம் படத்தோட கேங்ஸ்டர் சாயலும் இங்க எட்டி பாக்குது. முப்பத்தி எட்டு வருஷங்களுக்கு அப்புறம் கமலஹாசன் மணிரத்னம் கூட்டணி மறுபடியும் ஒன்னா சேர்றாங்க அப்படின்னதும் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. ஆனா படம் அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுச்சானா இல்லைன்னு தான் சொல்லணும். தாதாவா வர கமலஹாசன் உடல் மொழியிலையும் பேச்சிலையும் மிரட்டி இருக்காரு. கமலுடைய இளமையான தோற்றம் நல்லா இருக்கு. அப்படியே நாயகன்ல யங் கமலை பார்த்த மாதிரியே இருக்கு. முதல் பாதியில அடக்கி வாசிச்சிருந்த kamal ரெண்டாவது பாதியில சண்டை காட்சிகள்ல ரொம்பவே சிறப்பா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை தூக்கி நிறுத்துறது சிம்பு தான். அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு. சிம்பு அவருடைய ரோலுக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். சிம்புவும் கமலும் மோதும் இடங்கள் விறுவிறுப்பா இருக்கு. கமலுடைய மனைவியா வர abhirami அளவான நடிப்பை கொடுத்திருக்காங்க.
கமலோட ஆசை நாயகியான trisha இந்த படத்துக்கு அவன் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஜோஜு ஜார்ஜ், நாசர், பக்ஸ், சஞ்சனா அப்படின்ற எல்லாருமே நிறைவான நடிப்பை கொடுத்திருக்காங்க. மலையாளம் இண்டஸ்ட்ரியோட ஒரு வெர்சடைல் ஆக்டர் ஜோஜு ஜார்ஜ்க்கு இன்னும் அழுத்தமான ரோல் கொடுத்து ஸ்கிரீன் பிரசன்ஸும் நிறைய நேரம் கொடுத்திருக்கலாம். போலீஸ் அதிகாரியா வர அசோக் செல்வன் மற்றும் ஐஸ்வர்யா லக்ஷ்மி அவங்களுக்கெல்லாம் ஸ்கோப் கொஞ்சம் கம்மி தான். ரவி கே சந்திரனோட ஒளிப்பதிவு மிரட்டலா இருக்கு. ஸ்ரீ கே பிரசாந்த் எடிட்டிங்கும் நல்லா இருக்கு. படத்தை உட்கார்ந்து பார்க்க வைக்கிறதே படத்துடைய டெக்னிக்கல் விஷயங்கள் தான். ஏ ஆர் ரஹ்மானுடைய இசை படத்துக்கு பலம் சேர்த்திருக்குன்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் சில இடங்கள்ல சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. பாடல்கள் முழுசா இல்லாம அங்கங்க வர்றது கொஞ்சம் ஏமாற்றம் தான். முத்தமழை பாடல் படத்துல வராதது இன்னும் ஏமாற்றம் தான். படத்துடைய மைனஸ் அப்படின்னா அது பலவீனமான திரைக்கதை அப்படின்னு சொல்லலாம். காட்சிகள் எல்லாமே முன்கூட்டியே கணிக்கக்கூடியதா இருக்கு. எந்தவித ட்விஸ்டும் இல்லாம நகர திரைக்கதை நம்ம எல்லாருக்குமே ஏமாற்றம் தான். கிளைமேக்ஸ் சண்டை காட்சி ரசிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பா போனாலும் செகண்ட் ஹாஃப் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. எவ்வளோ புல்லட்ஸ் தொலைச்சும், கார் ஆக்சிடென்ட் ஆகியும், அவலான்ச்ல மாட்டியும், மலையில இருந்து விழுந்தும், பில்டிங்கே மேல விழுந்தும் kamal பொழைச்சி வர்றது ரியாலிட்டிக்கு ரொம்ப அப்பாற்பட்டதா இருக்கு. மொத்தத்துல thug life இன்னும் கொஞ்சம் தக்கா இருந்திருக்கலாம்.